என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் எல்லாம் கண்டு நீ இப்பொழுது மனவேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அவர்கள் படுகின்ற வேதனையை நினைத்து நீ வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். இதற்கெல்லாம் ஒரு பெண்தான் காரணம் அல்லவா? இந்த பெண் செய்கின்ற விஷயங்கள் தான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு பிரச்சனைகளும் நாள்தோறும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து உன்னால் வெளியே வர முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய வாக்கிலிருந்து நல்ல தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும். என் குழந்தையே, இதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய தண்டனையும் கிடைக்கும். உன்னோடு இருக்கின்றவர்கள் எல்லோருமே நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விட எப்பொழுது சந்தர்ப்பம் கிடைக்கும் உன்னை காயப்படுத்தலாம் என்றுதான் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் எப்படியும் உன் வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடந்துவிடக்கூடாது என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதை மட்டும் நடத்திவிடக்கூடாது என்பதில் இவர்கள் அத்தனை கவனமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் உன்னோடு இருந்து கொண்டு இது போன்று செய்கின்றவர்களை எல்லாம் காணும் பொழுது மனவேதனை அதிகமாகத்தானே இருக்கும். உன்னுடைய துணை இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல்தான் அங்கே வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய வேதனைக்கு இந்த பெண்தான் காரணமாகவும் இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எப்பொழுதும் மற்றவர் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை என்றாலும் மற்றவர்களின் நிம்மதியை கெடுக்கக்கூடாது அல்லவா? இந்த பெண் எப்பொழுதும் குடும்பத்திற்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனையை கிளப்புவதும் கலகத்தை மூட்டுவதும் வாடிக்கையாக வைத்திருக்கின்றார்கள். ஒருவரை ஒருவர் நீங்கள் சந்தோஷமாக பேசி சிரித்துவிட்டால் அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. போகின்ற போக்கில் எதையாவது ஒன்றை சொல்லி உன் மனதை காயப்படுத்த விடுகின்றார்கள். இந்த பெண் இதுவரை செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் தவறு என்று தெரிந்திருந்தாலும் கூட அதை செய்யக்கூடாது என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. என் குழந்தையே, அவர்களுக்கு தேவை தன்னுடைய சந்தோஷம் மட்டும்தான். எப்பொழுதும் தனக்கு வேண்டிய இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதனால் யார் கஷ்டப்பட்டால் எனக்கென்ன, அது யாராக இருந்தாலும் நமக்கென்ன என்பது போலதான் அந்த பெண்ணினுடைய எண்ணமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இது நாள் வரையிலும் அவர்களினுடைய எண்ணங்கள் இப்படித்தான் இருக்கின்றது. நீயும் அவர்கள் எல்லாம் திருந்தி விடுவார்கள் என்று நீண்ட நாட்களாக நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய் என் பிள்ளையே. ஆனாலும் அவர்கள் திருந்துவதாக தெரியவில்லை. உன்னுடைய குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற பிரச்சனைகளினால் உன்னால் துணையின் மனம் வேதனையில் தவித்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, எத்தனை காலம்தான் நாமும் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? ஏதேனும் ஒரு கட்டத்தில் இதற்கான முற்றுப்புள்ளி வைத்தே ஆக வேண்டும். நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து விடாதா என்று எண்ணி என் குழந்தை நீ மனதில் தவித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கென்று கிடைக்க வேண்டிய தீர்வுகளை இந்த தாயானவள் நான் நிச்சயமாக உனக்கு தந்து விடுகின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களும் தோல்விகளும் கஷ்டங்களும் இதற்கெல்லாம் சேர்த்து வைத்துத்தான் உனக்கு நல்ல விடிவு காலத்தை இந்த தாயானவள் நான் கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, இவர்களினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடக்கூடாது. உனக்கும் உன் துணைக்கும் இடையில் இருக்கின்ற சந்தோஷம் நிரந்தரமாக இருந்துவிடக்கூடாது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உங்களுக்குள் கலகத்தை மூட்டி பிரித்துவிட வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய முக்கிய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகள் இந்த தாயானவள் நான் கண்ட பொழுதுதான் இதையெல்லாம் நான் ஒவ்வொன்றாக புரிந்து கொண்டேன். என் குழந்தையே, அவர்களின் மனதில் சிறு அளவு கூட ஈவு இரக்கம் என்பதே இல்லை. பெற்ற பிள்ளைகளின் மீது நல்ல எண்ணங்கள் இல்லாத பொழுது மற்றவர்களிடத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணம் எப்படி இவர்களுக்கு வந்துவிடும்? இனியும் இவர்கள் இப்படி நல்ல விதமாக நினைக்கப் போவது இல்லை, நல்லதை செய்வது கொடுக்கப் போவதும் இல்லை. என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற வாக்கானது எல்லோருக்கும் பொருந்தாது. யார் ஒருவர் தன் வாழ்க்கை துணையோடு வாழ முடியாமல் குடும்பத்தில் இருக்கின்ற இந்த பெண்ணால் நாள்தோறும் பிரச்சனைகளை கண்டு அடிக்கடி நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டுமே இந்த வாக்கு பொருந்தும். இன்னும் எத்தனை எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் தன்னுடைய சுமையோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், அவர்கள் மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றும் நினைப்பதும் அதற்காக சில விஷயங்களை விட்டு கொடுப்பதும் இருக்கின்றார்கள். ஆனால் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் விதிவிலக்காக இருக்கின்றது. சிலர் எப்பேற்பட்ட பாடுபட்டாவது இவர்களை வாழவிடக்கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவை என்னவென்றால் அவர்கள் எப்பொழுதும் போல சுதந்திரமாக இருக்க வேண்டும். அவர்களினுடைய இல்லத்தில் இன்னொருவரினுடைய நடமாட்டம் சுதந்திரமாக மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனநிறைவோடு இருக்க வேண்டும் தான் மட்டுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். தன்னுடைய பிள்ளைகள் என்னால் தன்னை மட்டுமே ஆண்டி இருக்க வேண்டும் என்பதுதான் இவர்களினுடைய ஒரே நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களினால் யார் இந்த விஷயங்கள் எல்லாமே யார் மனதை பாதிக்கின்றதோ இல்லையோ அவர்கள் ஒரு நல்ல பாடத்தினை கற்றுக்கொள்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? இனி வரும் காலத்தில் நாமும் இது போன்ற ஒரு பதவியை அடையும் பொழுது நிச்சயமாக இது போன்று எந்த ஒரு கஷ்டத்தையும் நம்முடைய குழந்தைகளுக்கு அவரினுடைய வாழ்க்கை துணைக்கும் ஒரு நாளும் கொடுத்துவிடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றார்கள். அவர்களினுடைய சந்தோஷத்திற்காகவே இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு நாம் அவர்களை வளர்க்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது பிள்ளைகளின் சந்தோஷம் நம்முடைய சந்தோஷம் அல்லவா? பிள்ளைகளின் சந்தோஷத்தை எடுக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் நல்ல மனிதர்களாகவே இருக்க வாய்ப்பு கிடையாது. அவர்களுக்குள் நல்ல எண்ணங்கள் இருக்கவும் வாய்ப்பு இல்லை. இவர்கள் எல்லாம் தெய்வங்களை வணங்குவதால் எந்த ஒரு பலனும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எத்தனையோ பேர் பெற்றோர்களை எல்லாம் தவிக்க விட்டுவிட்டு சென்று விடுகின்றார்கள். ஆனால் அதே பெற்றோர்கள் தங்களினுடைய குழந்தைகளை எந்த இடத்தில் வைத்து பார்க்கின்றார்கள் என்பதனையும் சிறு துளியளவாவது அவர்கள் நிச்சயமாக நின்று கவனிக்க வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு நாளும் நீ இப்படி ஒரு தவறினை செய்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.